Hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு வகையான ஸ்வீட்டுங்க. மூணு டீஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. அதில் முந்திரி போட்டு வறுத்து எடுத்துக்கலாங்க. ரவை ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு அதே நெய்யில் வறுத்துக்கலாங்க. ரவை நல்லா வறுத்த பிறகு நம்ம ஒரு கப் தேங்காய் சேர்த்தி அதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. தேங்காய் நல்லா வதங்கின பிறகு அரை கப் பால் சேர்த்தி அதை நம்ம வேக விட்டுறலாங்க. ரவையும் தேங்காயும் நல்லா வெந்த பிறகு நாம் அரை கப் நாட்டு சர்க்கரை சேர்த்திக்கலாங்க. கால் கப் தண்ணி சேர்த்து இது நல்லா வேக விட்டுறலாங்க. வறுத்து வச்சுருந்த முந்திரியும் ஏலக்காய் தூளையும் போட்டுக்கலாங்க. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்த அனைவருக்கும் நன்றி.